எல்லோருக்கும் அன்பான வணக்கம். திருக்குறள் பகுதியில் நாம் இன்று பார்க்க போகும் அதிகாரத்தினுடைய இன்னைக்கு 36வது அதிகாரம் மெய்யுணர்தல். முதல் குறள்: பொருளல்லவற்றை பொருளென்று உணரும் மருளனாம் மாணா பிறப்பு. இதனுடைய விளக்கம்: மெய்ப்பொருள் அல்லாதவைகளை மெய்ப்பொருள் என்று தவறாக உணர்கின்ற மயக்க உணர்வால் சிறப்பில்லாத துன்பப் பிறவி உண்டாகும். இரண்டாவது குறள்: இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சியவர்க்கு. விளக்கம்: மயக்கம் நீங்கி குற்றமற்ற மெய்யுணர்வை உடையவர்க்கு அவ்வுணர்வு அறியாமையை நீக்கி இன்பத்தை கொடுக்கும். மூன்றாவது குறள்: ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனிய துடைத்து. விளக்கம்: ஐயத்திலிருந்து நீங்கி மெய்யுணர்வு பெற்றவர்க்கு அடைந்துள்ள இவ்வுலகை விட அடைய வேண்டிய மேலுலகம் அண்மையில் உள்ளதாகும். நான்காவது குறள்: ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. விளக்கம்: மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு ஐம்புலன்களின் உணர்வுகளையெல்லாம் முழுமையாக பெற்றுள்ள போதிலும் பயன் இல்லை. ஐந்தாவது குறள்: எப்பொருள் எத்தன்மையதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதனுடைய விளக்கம்: எப்பொருள் எத்தன்மையதாக தோன்றினாலும் அத்தோற்றத்தை மட்டும் கண்டு மயங்காமல் அப்பொருளின் மெய்யான இயல்பை தெளிவாக காண்பதே அறிவாகும். ஆறாவது குறள்: கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. இதனுடைய விளக்கம்: கற்க வேண்டியவைகளை கற்று மெய்ப்பொருளை அடைந்தவர் மீண்டும் இப்பிறப்பிற்கு வாராத வழியை அடைவர். ஏழாவது குறள்: ஓர் துள்ளம் உள்ளது உணரின் ஒருதலையாப் போர்த்துள்ள வேண்டா பிறப்பு. கேட்ட பொருளை ஆராய்ந்து உண்மை அறிந்தவனுக்கு மறுபிறவி உண்டென்று ஒருபொழுதும் எண்ண வேண்டாம்.
எட்டாவது குறள், பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. இதனுடைய விளக்கம், பிறவி துயரத்தை தரும் அஞ்ஞானம் அகல முத்தி என்னும் சிறந்த நிலைக்கு காரணமாக செம்பொருளை காண்பதே மெய்யுணர்வாகும். ஒன்பதாவது குறள், சார்புணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றொழிந்து சார்தாரா சார்தரு நோய். என்னுடைய விளக்கம், எல்லா பொருள்களுக்கும் சார்பான செம்பொருளை உணர்ந்து ஆசைகளை கெடுமாறு ஒழுகினால் சார்வதற்கு உரிய துன்பங்கள் மீண்டும் வரமாட்டா. 10வது குறள், காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றின் நாமம் கெட கெடும் நோய். என்னுடைய விளக்கம், விருப்பு வெறுப்பு அறியாமை ஆகிய இக்குற்றங்கள் மூன்றினுடைய பாதிப்பு இல்லாமல் ஒழுகினால் துன்பங்கள் வராமற் கெடும். இது 36வது அதிகாரம். இனி நாம் பார்க்க இருப்பது 37வது அதிகாரம். அதனுடைய தலைப்பு அதிகாரம் அவா அறுத்தல். அவ என்பது ஆசையை குறைப்பது. முதல் குறள், அவா என்ப எல்லா உயிர்களுக்கும் எஞ்ஞான்றும் தவா அப்பிறப்பேனும் வித்து. என்னுடைய விளக்கம், எல்லா உயிர்களுக்கும் எக்காலத்திலும் தொடர்ந்து வருகின்ற பிறவி என்னும் துன்பத்தை தருகின்ற வித்து அவா, அதாவது ஆசை என்று கூறுவர். இரண்டாவது குறள், வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும். ஒருவன் ஏதாவது ஒன்றை விரும்புவதனால் பிறவாமை விரும்ப வேண்டும். அது ஆசையற்ற நிலையை விரும்பினால்தான் உண்டாகும். மூன்றாவது குறள், வேண்டாமை என்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை யாண்டும் அஃதொப்பது இல. ஆசையின்மைக்கு சமமான சிறந்த பொருள் இவ்வுலகில் இல்லை. மறு உலகிலும் அதற்கு சமமானதொரு பொருளை காண்பது அரிது. அதான் விளக்கம். அடுத்தது நான்காவது குறள், தூய்மை என்பது அவா இன்மை மற்றது வாய்மை வேண்டா வரும்.
இதனுடைய விளக்கம், தூய்மையான நிலை என்பது ஆவா இல்லாத நிலையாகும். அந்நிலை வாய்மையை விரும்பி நடந்தால் தானாக நம்மை வந்து சேரும். ஐந்தாவது குறள், அற்றவர் என்பார் ஆவா அற்றார் மற்றையார் அற்றாக அற்றது இலர். எதிலும் பற்றில்லாதவர்கள் பிறவியற்றவர்களாவர். ஆசைக்கு அடிமையானவர்களுக்கு இப்பிறவியிலிருந்து விடுதலை இல்லை. ஆறாவது குறள், அஞ்சுவதோறும் அறனே ஒருவனை வஞ்சிப்பதோறும் ஆவா. ஒருவன் ஆவாவிற்கு அஞ்சி வாழ்வதே அறம். ஏனெனில் ஒருவனை சோர்வு கண்டு கெடுத்து வஞ்சிப்பது ஆசையே. ஏழாவது குறள், ஆவாவினை ஆற்ற அறுப்பின் தாவாவினை தான் வேண்டும் ஆற்றான் வரும். ஒருவன் ஆசையை முற்றும் ஒழித்தால் அவன் கெடாமல் வாழ்வதற்குரிய நல்வினைகள் தான் விரும்பியவாறே வரும். எட்டாவது குறள், அவா இல்லார்க்கிலாகும் துன்பம் அஃதுண்டேல் தவா அது மேல் மேல் வரும். ஆவா இல்லாதவர்களுக்கு துன்பம் இல்லை. ஆவா உள்ளதனால் துன்பமும் விடாமல் வந்து கொண்டே இருக்கும். ஒன்பதாவது குறள், இன்பம் இடையறாது ஈண்டும் ஆவா என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். துன்பங்களுள் கொடிய ஆசை என்னும் துயரத்தை விட்டொழித்தால் நிலையான இன்பத்தை பெறலாம். பத்தாவது குறள், ஆறா இயற்கை ஆவா நீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும். என்னுடைய விளக்கம், ஒருபோதும் நிரம்பாத இயல்புடைய ஆவாவை கைவிட்டால் அப்போதே அழிவில்லாத மாறாத இன்ப வாழ்வை பெறலாம். இதுதான் என்னுடைய விளக்கம். அடுத்த தலைப்பு 38வது அதிகாரம் ஊழ். இதான் இதனுடைய முதல் குறள். ஆக கூழல் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்றும் மடி. செல்வம் வருவதற்கு தேவையான விதி வரும்போது முயற்சி தானாக உண்டாகும். அது அழிய வேண்டிய நேரம் வருமாயின் சோம்பல் வளரும். இரண்டாவது குறள், பேதை படுக்கும் இளவூழ் அறிவகற்றும் அகலூழ் உற்ற கடை. செல்வம் அழிய வேண்டிய காலம் வந்தால் அறிவாளிக்கும் மதிமயக்கம் ஏற்படும். செல்வம் வரவேண்டிய காலம் வந்தால் மூடனுக்கும் நல்லுணர்வு ஏற்படும்.
மூன்றாவது குறள், நுண்ணிய நூல்பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிகும். நுட்பமான பல நூல்களை முயன்று கற்றாலும் ஊழிற்கு ஏற்றவாறு அவனுடைய சொந்த அறிவே மேம்பட்டு தோன்றும். நான்காவது குறள், இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளியர் ஆதலும் வேறு. ஒருவன் செல்வம் நிறைந்து காணப்படுகிறான், மற்றவன் கல்வி நிறைந்து காணப்படுகிறான். இவ்விரண்டிற்கும் விதிதான், அதாவது முன்வினை காரணம். இது உலக இயல்பு. நல்லவை எல்லாம் தீயவையாம், தீயவையும் நல்லவாம் செல்வம் செயற்கு. என்னுடைய விளக்கம், விதி ஒத்திருந்தால் காலமல்லாத காலத்திலும் ஆக்கத்தை பெறலாம். விதி சதி செய்தால் சரியான காலத்திலும் அதை பெற முடியாது. ஆறாவது குறள், பரியினும் ஆகாவாம் பல்லல உய்த்து சொரியினும் போகாதம. விதி சாதகமாக இல்லை என்றால் காக்கப்பட்ட பொருளும் நழுவி போய்விடும். விதி சாதகமாக இருந்தால் காக்கப்படாத பொருளும் அழியாமல் இருக்கும். ஏழாவது குறள், வகுத்தான் வகுத்த வகையல்லல் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது. கோடிக்கணக்கான செல்வத்தை ஒருவன் முயன்று சேர்த்து வைத்தாலும் விதி வழியே அவனால் அதை அனுபவிக்க முடியும். எட்டாவது குறள், துறப்பார்முன் துப்புரவில்லார் உரற்பால ஊட்டக் கழியும் எனின். மேலான செல்வமிருந்தும் தீவினைக்கு உள்ளானவர்கள் இன்பம் பெறாமல் துறவறத்தை நாடி செல்வர். ஒன்பதாவது குறள், நற்றாங்கல் நல்லவாக் காண்பவர் அற்றாங்கல் அல்லல் படுவதெவன். நல்வினையால் நன்மை வரும்போது மகிழ்ச்சி அடைபவர்கள் அது அல்லாமல் தீவினை வரும்போது மட்டும், தீமை வரும்போது மட்டும் ஏன் வீணாக வருந்த வேண்டும்? 10வது குறள், ஊழில் பெருவலியாவுள மற்றொன்று சூழினும் தான்முகத் தோறும். விதியைப் போல் வலிமையுள்ள ஒரு பொருள் உலகில் வேறு இல்லை.
அவ்விதி மனிதனுடைய முயற்சிகளை எல்லாம் அழித்து தான் ஒன்றே முடிவில் வெல்கிறது. இத்தோடு நமது JRN Entertain நிகழ்ச்சியில் அறத்துப்பால் பகுதி இதோடு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில் நாம் பார்க்க இருப்பது பொருட்பால். பொருட்பாலில் வரக்கூடிய குறள்களும் அதன் விளக்கங்களையும் நாம் காண இருக்கிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.